ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ மஞ்சரியோடைய ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து அந்த பையன் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க, குட்டி பையன். ஸோ வந்ததுலேருந்து எல்லா பேர் தெரியுமாடா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறப்போ ஒவ்வொருத்தவங்க பேராக வந்து சொல்கிறான். அதில் சௌந்தர்யா பேர் சொல்லிட்டான், ஜெஃப்ரி பேர் சொல்லிட்டான், ரயான் பேர் தெரில, அருண் பேர் தெரில, விஷால வீன்னு சொல்லி பார்த்துட்டு விஷால்னு சொல்கிறான். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா துடி துடிப்பாக ஆக்டிவாக வந்திருக்கான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முத்து அப்படியே தூக்கி வந்து கொஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி எல்லாரும் ஜெஃப்ரிலாம் தூக்கிட்டு போயிட்டு அந்த பையனை வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ எல்லாருக்கும் மஞ்சரிக்கு அவங்க ஃபேமிலி கூட அந்த கான்வர்சேஷன் உள்ள எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிட்டாங்க. இங்கே பாரு, நீ சூப்பராக விளாட்ற, இங்கே அப்படி தான் பேசி ஆகணும், நீ வந்து யோசிக்காத, நீ பேசுறதுக்கெலாம் பக்காவாக பேசிகிட்டு இருக்க, கரெக்டாக பேசிகிட்டு இருக்க, உனக்கான அந்த ஜேர்னரில் கரெக்டாக ஆடிட்டு இருக்க, நீ வந்து இங்கே பேசக்கூடாது, இவங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படிலாம் நீ யோசிக்கவே யோசிக்காத, நீ இப்போ எப்படி இருக்கியோ அதே மாதிரி இரு, அது பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிலாம் யோசிக்காதோடனே எனக்கு பாசிட்டிவ் நெகட்டிவாக போகுதாங்கிறது எனக்கு கவலை இல்லைம்மா, உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றாங்க. எனக்கு ஓகே தான், எங்களுக்கெல்லாம் ஓகே தான், ஏன்னா இந்த இடத்துல நீ பேச வேண்டிய இடம் தானே, நல்லா இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து பார்க்குறப்ப எல்லாம் குட்டி குட்டியாக தெரியுறீங்க. நான் வந்து வெளியே பார்த்துட்டு பவித்ரா அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். நான் உள்ளே வந்து ரொம்ப ஒல்லியாக தெரியுறாங்க. அந்த மாதிரி நீயும் அப்படி தான் இருக்க, பார்க்க கேமரா பார்க்க வேறு மாதிரி இருக்காங்கன்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக பக்கத்தில் இருந்துட்டு இந்த பெட்டு யார் படுக்கிறா என்ன படுக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு அடுத்து வெளியே போய் வழக்கம் போல் ஃபன் பண்ணிகிட்டு இருக்கான் எல்லாத்தையும் பார்த்துட்டு. ஸோ அந்த போர்ஷன் நல்லா இருந்தது. அப்புறம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் ஃபேமிலிக்கும் கவலைப்படுற மாதிரி ஒன்று ரொம்ப டார்கெட் பண்ணுறாங்க இந்த வீட்டில் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அது உண்மை தானே, இப்போ எல்லாத்துக்கும் அது இருக்க தானே செய்யும் வீட்டில். ஸோ அது வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப அழுதுட்டோம் நாங்கள், அதுவும் அவங்க சிஸ்டர்லாம் வந்து ரொம்ப அழுதுட்டா, எப்படி இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மஞ்சரிக்கு முன்னே வந்தப்போ யாரும் மதிக்கல, அவங்கள ரொம்ப ஓவராக வந்து ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த பிக் பாஸ் வீடியோ அப்படி தானே, யார் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியவே தெரியாது. கூட நல்லா பழகி கடைசி காலத்தில் வரைக்கும் தான் வெளியே வந்த பிறகு அட பாவில இப்படிலாம் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்களா எங்களை அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிற என்னோட்டம் நமக்கு வந்து தோன்ற மாதிரி வந்து வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பிக் பாஸ் வீடு வந்து எப்பயுமே நமக்கு வந்து ஒரு டைமென்ஷனை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால மஞ்சரி வந்து என்ன மட்டும் விதிவிலக்கா, அவங்களும் அப்படி தான். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பேசுகிறது என்ன பண்ணுறது எதுவுமே அவங்களுக்கு வந்து இந்த வீட்டில் நான் ஃப்ளோவில் தான் போயிட்டுருக்கேம்மா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லும் பொழுது நல்லா இருந்துச்சு. அவங்க அம்மா அழுதுட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல விடு, நீ கேம் ஆடுற இல்லை நல்லா தானே ஆடுறேன், உங்களுக்கு ஓகே தானே அப்படின்றாங்க. எல்லாம் ஓகே. அப்புறம் அந்த பையனை வந்து சூப்பராக நீங்கள் கேம் ஆடுறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி என்ன டாஸ்க் அண்ணா இல்லை அண்ணா நல்லா விளாண்டா இந்த டாஸ்க் அந்த டாஸ்க்னு கேட்குறாங்க. அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வழக்கம் போல் சௌந்தர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலைல வந்துட்டு நம்ம ஒரு பையன் வந்து ஃபேனாக இருந்தாலும் தீபக்கோட பையன், அதே மாதிரி சௌந்தர்யா வந்து நம்ம தீபக்கோட மனைவியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் சொல்லிட்டு போனாங்க. இப்போ அடுத்து இன்னொரு ஒரு ஃபேனும் வந்து வந்திருக்கு. உங்களுக்கு வெளியே ஒரு ஃபேன் இருக்காங்க எனக்கு தெரியும் அப்படின்னோடனே, என்னப்பா இது சௌந்தர்யாவுக்கு இவ்வளோ ஃபேன்ஸா, நம்ம தான் இப்போ சௌந்தர்யா புரிஞ்சிக்கலையா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்தாலும் அதான் சொல்கிறேன், மக்களுக்கு பிஆர் வச்சு எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத ஒரு சௌந்தர்யாவை தூக்கி கொண்டாடுறாங்க பாருங்கள். ஸோ பிஆரோட இன்ஃப்ளூயன்ஸை இப்போயாச்சும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் அடுத்த சீசன் நீங்கள் போகும்போது யாரை வைக்கிறீங்களோ இல்லையோ, பிஆர் நீங்கள் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா ஈஸியாக மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடலாம், நீங்கள் ஒன்றுமே பண்ணலனா கூட அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? ஏன்னா அவர் சொல்கிறார், என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ராணவ் வந்து உங்க கூட உட்காந்து பேசும்பொழுது அந்த ஔவையார் பற்றியோ ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு சார், அதை ரொம்ப ரசித்தோம், வெளியே பெரிய ட்ரெண்ட் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ட்ரெண்ட்லாம் ஆகலை. சரி, ஏதோ ஒன்று சொல்லிட்டார் அவர். யார் மஞ்சரியோடைய நாத்தனாரா பேர் என்ன, அக்கா புருஷன் தங்கச்சி புருஷனான்னு தெரியல, அவர் அக்காவா தங்கச்சி ஐம்பதா மஞ்சரிக்கு. சரி, அதை ஒன்று எடுத்துட்டு சிஸ்டரோட ஹஸ்பண்ட் ஓகேங்களா வந்து சொல்லிட்டு போயிட்டார், ஃபேன் இருக்காங்க வெளியே அப்படின்னா அவங்களுக்கு ஒரே குஷி ஆயிடுது. வாவ், <laughs> நமக்கெல்லாம் எப்படி நம்ம அப்படி செட் பண்ணியிருக்கோம்லடா அப்படின்ற மாதிரி அவங்க நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is good. ஏன்னா சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு இந்த வீட்டில் இவ்வளோ ஒரு பொசிஷன் வந்து டிசர்வ் கிடையாது அப்படிங்கிறது நான் இப்பயும் ஆணித்தரமாக இருக்கேன். அவங்களுடைய கேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்து ஒரு சப்போர்ட் இருக்குங்கிறது மெயினாக பிஆர் வச்சுட்டு அவங்க மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதுனால தான் இவ்வளோ சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரி, அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சரி, அது இல்லைன்னா சௌந்தர்யா பிஆர் வைக்கலன்னா யாருன்னே தெரிஞ்சிருக்காது மக்களுக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ அதை வந்து அழகாக இங்கே வந்து சொல்லிட்டு போயிட்டான் நம்ம பையன். அப்புறம் ராணுவுக்கு வந்து அந்த பையன் சாக்லேட் கொடுக்க முடியுது, ராணுவ வந்து கொடுக்குறான் அந்த பையனுக்கு, தேவையில்லை அப்படின்ட்டான். உடனே ராணுவ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா கீழே பெண்ட் டவுன் பண்ணிலாம் கொடுத்தான். உடனே எல்லாம் சமாளிச்சிட்டாங்க அந்த இடத்துல, நல்லா இருந்தது. சின்ன பையன்டா, அது இப்போ சளி பிடிச்சிருக்காங்க வாங்க மாட்டான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ராணுவுக்கு இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் அவனும் வந்து சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டான். ஸோ இவ்வளோ தான் அங்கே நடந்துச்சு. அப்புறம் வந்து விஷ்ணுவை நம்ம ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விஷ்ணு வந்தானா என்ன பண்ணுவாருன்னு கேட்குறப்ப நான் ப்ரொபோஸ் பண்ணிடுவேன் அப்படின்றான். சௌந்தர்யா என்ன சொல்கிற அப்படின்றா. ஆமாம், அடிச்சு கிஸ் அடிச்சிடுவேன் அப்படின்றா. கிஸ் அடிச்சிருவியா? பிக் பாஸ் உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னா கண்டிப்பாக விஷ்ணு நீங்கள் சௌந்தர்யாவோட ஃப்ரெண்ட் அனுப்புங்க அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற, சும்மா சொல்லிட்டு பேசாம இரு அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள. ஸோ டைட்டில் வின்னர் சௌந்தர்யா உறுதி ஆயிடுச்சு. டைட்டில் வின்னர்ரா. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். சந்திப்போம். Good bye.